Welcome to Vetri I A S Academy. நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், அதாவது ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் வந்து என்ன சொல்ல போறாங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின்ல எந்த ஒரு சம் வந்து பார்க்க போறோம். சரியா? என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா மூன்று எண்களின் விகிதம் நாலு ஈஸ்ட் அஞ்சு ஈஸ்ட் ஆறு, அதனுடைய சராசரி இருபத்தி ஐந்து எண்ணில் அதின் மிகப்பெரிய எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ மிகப்பெரிய எண் அப்படிங்கும்போது கண்டிப்பானது ஆறோட சேர்ந்து வரக்கூடிய எண்ணா தான் இருக்கும். ஸோ இப்போ மூன்று எண்கள் கொடுத்துருக்காங்க, அதை நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா நாலு எக்ஸ், அதுக்கு அடுத்தது ஈஸ்ட் அஞ்சு எக்ஸ் ஈஸ்ட் ஆறு எக்ஸ். என்ன சொல்லியிருக்காங்க, அதனுடைய சராசரி. சராசரினா என்னது, எத்தனை நம்பர் இருக்கோ அந்த நம்பரையும் கூட்டி அந்த எண்களால வந்து டிவைட், எண்ணிக்கையால டிவைட் பண்றதானே. ஸோ அப்ப இந்த மூணு நம்பரையும் கூட்டணும். அப்போ சராசரிங்கிறது என்னது, நாலு எக்ஸ் நாலு எக்ஸ் பிளஸ் அஞ்சு எக்ஸ் பிளஸ் ஆறு எக்ஸ். மொத்தம் எத்தனை நம்பர் இருக்கு, மூணு நம்பர். மூணு நம்பர் ஈக்குவல் டு இத்தனை இங்க வந்ததுதான் இருபத்தி அஞ்சு. அப்ப என்ன செய்யலாம், நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாலே எனக்கு பெரிய நம்பர் எதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாமா? அப்ப இது எல்லாத்தையும் கூட்டும் போது நமக்கு என்ன வருது, பத்து பதினஞ்சு, பதினஞ்சு பை மூணு, பதினஞ்சு எக்ஸ் மூணு ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு. நம்மளுக்கு தான் எக்ஸ் தானே. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு இன்ட்டு மூணு டிவைடட் பை பதினஞ்சா. ஸோ ஒரு மூணு மூணு ஐ மூணா பதினஞ்சு, ஓ ரெண்டு அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு. அப்ப எக்ஸோட வேல்யூ என்னன்னு கிடைக்கும் நம்மளுக்கு, அஞ்சுன்னு கிடைக்கும். நம்மளுக்கு பெரிய நம்பர் தானே தேவை. ஸோ பெரிய நம்பர்னா எக்ஸோட வேல்யூ இதை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா என்ன வரும் நம்மளுக்கு, ஆறு இன்ட்டு அஞ்சு ஈக்குவல் டு என்னது முப்பது. ஸோ இதுதான் நம்மளுக்கான பெரிய நம்பர் வேல்யூவா இருக்கும். ஸோ இதே இது ஆப்ஷன்ல வந்து எப்படி பார்த்தோம் அப்படின்னா, அப்போ பெரிய நம்பர் கண்டிப்பா என்னது ஆறு எக்ஸ் தானே வரும். அப்போ கீழே உள்ள ஆப்ஷன்ல எது வந்து ஆறால டிவைட் ஆகும், நாற்பத்தஞ்சு டிவைட் ஆகுமா, டிவைட் ஆகாது. நாற்பது டிவைட் ஆகாது, முப்பத்தஞ்சு டிவைட் ஆகாது. அப்ப என்னது டி மட்டும் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் செய்யறது இல்லாம ஆப்ஷன் வந்து போனா இப்படி ஈஸியா போயிடலாம். ஓகேவா? ஸோ ரெண்டையுமே நம்ம புரிஞ்சு வச்சுக்கோம். Thank you.